Hello friends, welcome back to my channel Priya's Lifestyle Tamil.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து வெந்தய மாங்காய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மாமரத்தில் வந்து நிறையா பூ பூத்து காய் காய்ச்சிருக்கு. அதில் ஒரு ரெண்டு மாங்காய் வந்து கீழேயும் விழுந்தது. அதுலேருந்து ஒரு ஆறு மாங்காய் எடுத்து நான் வந்து வெந்தய மாங்காய் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து மாங்காயை கட் பண்ணி அதில் உள்ள சீட்ஸை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிப்போம். ரிமூவ் பண்ணதுக்கப்புறமா இது போல் ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஸ்லைஸை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துப்போம். இதே போல் எல்லா மாங்காயையும் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா மாங்காயும் இது போல் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வெந்தய மாங்காய் பண்ணுறதுக்கு வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் ஒரு கடாய் எடுத்துக்கிறேன். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சோன்னே ரெண்டு டீஸ்பூன் போல் வெந்தய பவுடர் போட்டுக்கிறேன். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மாங்காயை வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை நல்லா கலரி விட்டுப்போம். இது போல் நல்லா கலர்னதுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் போல் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிப்போம். மாங்காய் வந்து லைட்டாக வெந்ததுக்கப்புறமே நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. சூப்பரான டேஸ்டியான வெந்தய மாங்காய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நான் பீங்காஞ்சாடியில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன்.
கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட பார்க்கலாம். பாய்.